வணக்கம் நண்பர்களே, மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி ஆறு. மனதை விட்டு பேசுங்கள், நன்றாக ஆடுங்கள், பாடுங்கள், உங்களுக்கு என்ன விருப்பப்பட்டதோ அதை செய்யுங்கள். இதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல இன்னைக்கு பார்க்க போகிறது. ஏன்னா மனசுங்கிறதே ரொம்ப டைட்டாக பிடிக்க பிடிக்க, அழுத்தி வைக்க வைக்க ஒரு விதமான பாரம். அந்த மன பாரம் தான் மன அழுத்தமாக ஒரு மனசுக்குள்ள பிரச்சனைகளாக உண்டாகுது. நீங்கள் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ரொம்ப வைக்கும்போது தான் உங்களுடைய மன பாரம் அதிகமாகும், மன பிரச்சனைகள் அதிகமாகும். ஓப்பனாக ஃப்ரீயாக பேசும்போது, ஃப்ரீயாக சொல்லும்போது மன அழுத்தம் குறையுது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விட் ஆகிடுது. எப்படி ஒரு கான்சன்ட்ரேட்டு இருக்கக்கூடிய ஒரு லிக்விடில் தண்ணியை ஊற்ற ஊற்ற அது லிக்விஃபை ஆகுதோ, அதாவது வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற நீர்த்து போயிடுது. அதே மாதிரி தான் நீங்கள் வெளியே சொல்ல சொல்ல பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது மட்டும் இல்லாமல் சால்வ் ஆகிற மாதிரி ஒரு எண்ணம் உங்கள் மனதுக்கு தோன்றுது. அப்படி மனதுக்கு எண்ணம் தோன்றி விட்டாலே ஆள் மனது கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் இங்கே முக்கியம். ஆள் மனது என்ன நினைக்குதோ அதுதான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுங்க. அதுதான் வந்து உங்களை இயக்குது, அதுதான் உங்களை சரி செய்யக்கூடியது. ஆள் மனதுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் ஹாப்பியான விஷயங்களை பேசுகிற மாதிரியும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அழுத்தங்களை வெளியே சொல்கிற மாதிரியும் இருந்ததுன்னா ஆள் மனது சந்தோஷப்படும். அந்த ஆள் மனதின் சந்தோஷம்தான் உங்களுடைய தனிமையிலையும் உங்கள் தூக்கத்திலையும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்து மனசை சரி செய்யக்கூடியது. இல்லைன்னா நீங்கள் ஆள் மனதை கவனிக்காமல் விட்டீங்கன்னா அதுதான் டிப்ரெஷன், அதுதான் ஆங்ஸைட்டி, அதுதான் ஃபியர், அதுதான் மன அழுத்தம். ஸோ நம்ம எல்லாரும் எதை கவனிக்க தவறு தவறிடுறோம்னா மனது. ஓகே, ஆள் மனது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் ஆள் மனதுக்கு போய் சேரும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக எவ்வளவோ விஷயங்களை கேட்டிருப்போம். சில டைம்ஸ் யாரோ ஒருத்தர் நெகட்டிவான விஷயங்களை சொல்கிறாருன்னு வைங்க, ஆள் மனது அந்த நெகட்டிவான விஷயத்தை இழுத்து பிடிச்சிக்கும். அன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கும், எத்தனையோ விஷயங்களை பேசியிருப்பீங்க. ஆனால் அந்த நெகட்டிவான விஷயத்தை பிடிச்சிட்டு நைட் ஆனாலோ அல்லது தனிமையில் இருந்தாலோ அது அது வந்து ஒரு விதமான அழுத்தத்தையும் ப்ரெஷரையும் டென்ஷனையும் உங்களுக்கு கொடுக்கும். அது ஏதாவது ஒன்னோட லிங்க் பண்ணிடுங்க உங்களுடைய செயல்களில். பார்க்குறதெல்லாம் அதே மாதிரி தோன்றும்.
செய்கிறதெல்லாம் அதே மாதிரி தோன்றும். ஒரு பாறையில் நீங்கள் ஒரு உருவத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு அந்த உருவமாகவே தெரியும். ஆனால் அந்த பாறை வெட்டப்பட்டிருக்கும், அல்லது அது வந்து அந்த அந்த அமைப்புனாலேயே அது மாறி இருக்கும். ஆனால் அது ஒரு உருவமாக உங்கள் கண்ணுக்கு தெரியும், நீங்கள் பார்ப்பீங்க. அதுதாங்க மனசு. மனசுக்குள்ளே நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதே தான் உங்களுக்கு பிம்பமாக தெரிஞ்சு அதுதான் வந்து நெகட்டிவிட்டியாக மாறி, அதுதான் அழுத்தமாக மாறி, அதுதான் உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வருகிறது. அப்போ மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நம்ம மனசோடு கொஞ்சம் பேசுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனசுங்கிறது ஆள் மனசு தாங்க நம்ம சொல்கிறோம். இந்த ஆள் மனசை நம்ம நம்மளுடைய ஆக்டிவிட்டினாலையும் நடவடிக்கைகள்னாலையும் மாற்ற முடியும். அப்படி மாற்றும் போது தான் அதனால் வரக்கூடிய இத்தனை பிரச்சனைகளையும் நம்ம சரி செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த பகுதியே மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ங்கிற பகுதியே. இதுதான் வந்து மனசில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் ஹீலிங் பண்ணக்கூடிய ஒரு விதமான பவர். அந்த பவரை தான் நாம் பேச முடியும். இந்த பவர் அப்படிங்கிறது வெளியிருந்து வரக்கூடியது இல்லைங்க. எதுவுமே உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஆள் மனதை நீங்களே சரி செய்யக்கூடிய பயிற்சி தான் இது. அந்த விதமான பயிற்சியை நம்ம ரெகுலராக பேசி பேசி நம்ம நடவடிக்கைகள் மூலமாக மாற்றுறோம். அப்படி நடவடிக்கைகள் மூலமாகவும் பேச்சு மூலமும் மாற்றும் போது அந்த மனசு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய நிலையை மேம்படுத்தி அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு உதவக்கூடிய நிகழ்வுகளை தான் நம்ம இப்போ பேசுகிறோம். எத்தனையோ விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க. அப்போ எண்ணங்களும் செயல்கள் தான் வாழ்க்கை. அப்போ அந்த எண்ணங்கள் செயல்கள் எங்கிருந்து வருது? அந்த எண்ணங்கள் செயல்கள் உங்கள் ஆள் மனதிலிருந்து தான் வருது. அப்போ அந்த ஆள் மனதில் எந்த மாதிரி எண்ணங்கள் செயல்களை நீங்கள் ரெகுலராக விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு மரமாக வருது. நெகட்டிவ் சிந்தனைகளையும் பயத்தையும் ஒரு விதமான பதட்டத்தையும் ஒரு மன அழுத்தத்தையும் உங்கள் உடம்புல ஆள் மனதில் விதைச்சிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு மரமாக நின்று ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸு, சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்ஸுன்னு சொல்லணும். ஸோ நம்ம மனசை வந்து எவ்வளவு தூரம் ஓப்பனாக ஃப்ரீயாக வைக்கிறோம்னா அந்த அளவுக்கு மனதில் இருக்கக்கூடிய அத்தனை இறுக்கங்களும் நம்மளை விட்டு போயிடும். அதைத்தான் ஆள் மனது உணரும். அப்போ நமக்கு யாராவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அல்லது க்ளோஸ் சர்க்கிள்ஸு நம்மளுடைய கஷ்டங்களை, பிரச்சனைகளை, நம்மளுடைய பாரங்களை, நம்மளுடைய எமோஷன்ஸில், நம்மளுடைய இன்ப துன்பங்களை ஷேர் பண்ணிக்க ஒரு உண்மையான ஒன்று ரெண்டு மூணு பேர் வேணும்.
அப்படி இருந்தாங்கன்னா அது வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த ஓப்பன் டாக்ஸை, அதாவது வந்து ஓப்பனாக பேச வேண்டிய விஷயங்களை எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் பேசலாம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப ரகசியமாக வச்சுக்கணும், ரகசியமாக வச்சு வச்சு தான் செய்யணும் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்றைக்குமே உலகம் பறந்தது, உலகத்தில் எல்லா விஷயங்களும் எல்லாத்துக்கும் தெரியத்தான் போகுது. ஆனால் சில விஷயங்களை நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும்தான் ஷேர் பண்ணிக்க முடியும். ஆனால் பல விஷயங்களை கொஞ்சம் ஓப்பனாக பேசுனா நம்ம மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். அது நம்ம ஃப்ரீயாக ஓப்பனாக எல்லாத்துக்கிட்டையும் பேசும்போது மனசு கொஞ்சம் லேசாகுது. இதே தான் இன்னொன்று சொல்லலாம், பாடல்களும் அதே மாதிரி இந்த டான்ஸும் உடலுக்கு அவ்வளவு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் மோட்டிவேஷனையும் கொடுக்கக்கூடியது. ஸோ நம்மள எத்தனை பேர் வந்து அந்த சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறது, சந்தோஷமாக பாட்டு பாடுறது, சந்தோஷமான விஷயங்களை பேசுறது, மனம் விட்டு ஓப்பனாக பேசுறது, இதை செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்றைக்கி மெக்கானிக்கல் வேர்ல்டு நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மளை வந்து நம்மளை பார்த்து வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் போயிடுமோ, நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பொசிஷன் இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயம், பதட்டம். அதனால் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறத பல பேர் விரும்புறதில்லை. நீங்கள் எப்படி இருந்தாலும் பேசக்கூடியவங்க பேசித்தான் இருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் பாராட்டப்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த பாராட்டு ஒரு காணல் நீர் தான். அதே மாதிரி விமர்சனங்களும் அப்படித்தான், பல விஷயங்கள் காணல் நீர் தான். ஏன்னா ஒரு மாயை, இந்த பாராட்டுங்கிறதே ஒரு மாயை, ரெஸ்பெக்டுங்கிறதும் மாயை. ஸோ இந்த மாய வலைக்குள்ளே சிக்கிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு மன அழுத்தத்தை, இறுக்கத்தை ஏற்படுத்திக்காதீங்க. அதாவது தேவை என்றால் பாராட்டும் மதிப்பும் வரும், தேவை இல்லை என்றால் அந்த பாராட்டும் மதிப்பும் வராது. அதே மாதிரி சில பேர்த்துக்கு சில பேர்த்துக்கு சில பேர்த்த பிடிக்கலினா அவங்க எப்பவுமே அவங்கள விமர்சனம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க எது செய்தாலும் விமர்சனம் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால் விமர்சனங்களுக்கும் சரி, அதே நேரத்தில் பாராட்டுக்கும் மதிப்புக்கும் நம்ம அது ஒரு மாயைன்னு நினச்சிக்கிட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். நீங்கள் இந்த உலகத்தில் மனிதன் பிறந்தது எல்லா உயிரிகள் மால் தானுங்க. அதாவது ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துட்டு போகிறது தான். அப்போ இது ஒரு அழகான வாழ்க்கை பயணம். அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம நமக்கே ஒரு பவுண்டரியை வச்சுக்கிட்டு கௌரவம், ஆடம்பரம், மதிப்பு, அதே மாதிரி வந்து நமக்குரிய வேல்யூ, ரெஸ்பெக்டு, நம்மளை புகழ்கிறாங்க, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரு விதமான மன அழுத்தத்தை, பதட்டத்தை உங்களுடைய மனசுக்கு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு ஓப்பனாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருக்க இருக்கத்தான் மனசு அப்பா எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும், நான் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கேன்னு ஆள் மனதை உண உணர வைக்கும். அப்படி ஆள் மனதை உணர வைக்கும் போது தான் உங்களுடைய ஹாப்பினஸ். அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு தூரம் ஃப்ரீயாக பாட்டு கேட்குறீங்க, பாட்டு பாடுறீங்க, ஃப்ரீயாக டான்ஸ் ஆடுறீங்க, இதெல்லாம் வந்து உங்கள் ஆள் மனதுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த ஆள் மனதுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும்போது அது வந்து நீங்கள் லோன்லியாக இருக்கும்போதோ தூங்கும்போதோ ஒரு ஹாப்பினஸை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். ஏதோ சம் ஒரு ஆக்டிவ் விஷயங்களை நீங்கள் சாதிச்சதா ஹாப்பியாக இருக்கிறதா ஒரு மாயையை கூட அந்த மனசு உணர வைக்கும். அப்படி உணரும் போது தான் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு மன அழுத்தம், பதட்டம், ப்ரெஷர், ஒரு பயம் இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு சாங் போட்டு ஆடுறது கூட தப்பில்லை, ஒரு நல்ல சாங் கேட்குறது தப்பில்லை, ஒரு பாட்டு பாடுறது கூட தப்பில்லை. ஸோ இது எல்லாம் யாரோ நம்ம ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற கௌரவத்துக்காகவும் ஒரு ரெஸ்பெக்டுக்காகவும் பாடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு கல்ச்சராக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ஒரு இக்கட்டுக்குள்ள, ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு விலகும் போது தான் மனசு சந்தோஷம் அடையும். ரொம்ப மனசை போட்டு இறுக்கி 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 வைக்க மன அழுத்தம் அதிகமாகும். அளவுக்கு அதிகமான காற்றை பலூனில் நீங்கள் அடைச்சி வச்சீங்கன்னா அந்த பலூன் என்ன ஆகுது, ஒரு ஸ்டேஜ் அந்த தாங்கிற வரைக்கும் தான் அந்த பலூனுடைய கெப்பாசிட்டி, காற்று தாங்கிற வரைக்கும் தான். அதை தாண்டுனா காற்று அதிகமாக அதிகமாக பலூன் வெடிச்சிரும். அது மாதிரி தான் மனசுக்குள்ள நீங்கள் எல்லா விஷயத்தையும் போட்டு அழுத்தி அழுத்தி கௌரவம், ஆடம்பரம், ஒரு விதமான ரெஸ்பெக்டு, அப்புறம் வந்து சமுதாய பவுண்டரிகள், வேலை பவுண்டரிகள்னு எல்லாத்தையும் போட்டு உங்களுடைய மனசை போட்டு அழுத்த அழுத்த அந்த பலூன் வெடித்த மாதிரி ஒரு நாள் வெடிக்கும்.
ஸோ இதை போட்டு நம்ம கசக்கக்கூடாது, அழுத்தக்கூடாது, ஃப்ரீயாக இருக்கணும். அப்போன்னா ஏன் வெஸ்டர்ன் பீப்புள் வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்கன்னா இந்த எந்த பவுண்டரியும் அவங்களுக்கு இல்லை. நீங்கள் யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, யூகே எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பெக்ட் பற்றி கவலை இல்லை, எந்த ஒரு மன விஷயங்களை பற்றியும் அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய வேலையை ஒரு பேக் பேக் எடுத்து மேலே போட்டு போயிட்டே இருப்பாங்க. எங்கே எவ்வளோ பெரிய சிஇஓவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ஜிஎம் எம்டி லெவலில் இருக்கக்கூடியவங்களும் சாதாரண மனிதர்கள் மாதிரி ஒரு டிஷர்ட்டு ஒரு ஜீன் போட்டு ரோட்டில் நடந்து போவாங்க, வாக் பண்ணுவாங்க, செய்ய வேண்டிய வேலைகளை வீட்டில் என்னென்ன செய்யணுமோ எல்லா வேலைகளையும் தாங்களே செய்வாங்க. அவங்களுக்கு அந்த செகண்ட் தாட்டே கிடையாது. அவங்க ஃப்ரீயாக இருப்பாங்க, ஓப்பனாக பேசுவாங்க, பாட்டு கேட்பாங்க. உடனே ஒரு எழுபது எண்பது வயசுக்காரர் ரோட்டில் டான்ஸ் ஆடுவார், பாட்டு பாடுவார், ஜாலியாக ட்ரிப் அடிப்பார். அவர் மனசில் என்ன இருக்கோ அதை ஓப்பனாக யாருக்கிட்ட வேணால் பேசுவார், அது எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும். அதுதாங்க வெஸ்டர்ன் பீப்புள் வந்து ஒரு மெச்சூர்டு சொசைட்டியாக இன்றைக்கி ஆனதுக்கு காரணம். அவங்க எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிட்டு ஜாலியாக லைஃப்பை வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பார்ட்ஸ் ஆஃப் the வேர்ல்டில் என்னென்னா பல விஷயங்களை ஒரு சப்ரஸ் பண்ணி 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 உள்ளுக்குள்ளே அடைச்சி வச்சு வச்சு நாம் வந்து ஒரு வேல்யூ ரெஸ்பெக்ட்டுங்கிற பேரில், ஆடம்பரங்கிற பேரில், கௌரவங்கிற பேரில், அதே நேரத்தில் வந்து ஒரு விதமான பவுண்ட்ரி நமக்குள்ளேயே ஏற்படுத்தி கொண்ட பவுண்ட்ரி, அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வராமல் ஸ்டிஃபாக காமிச்சிக்கிறது, ரஃப் அண்ட் ஸ்ட ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து ஸ்டிஃபாக யாரு கூடயும் பேசாமல் நடக்கிறது, அப்புறம் யாருக்கிட்டையும் வந்து ஒரு நல்ல ஃப்ரீயாக ஓப்பனாக பேசாமல் இருக்கிறது, ஒரு ரிஜிடு அந்த ஒர்க்கர் அப்படிங்கிற காமிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்ட்ஸ் ஆஃப் சொசைட்டியில் தான் அதிகம். ஏன் வந்து நம்ம எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நம்ம பேசிக்காக ஒரு விஷயத்தை உணரணும், நம்ம ஹியூமன் பீயிங்ஸ், நாம் மனிதர்கள். ஒரு காக்காயோ ஒரு குருவியோ ஒரு யானையோ ஒரு சிங்கமோ புலியோ நான் வந்து பெரிய பொசிஷனில் இருக்கேன்னு சொல்லி ரஃப் அண்ட் டஃப்பாக மற்ற சிங்கங்கட்டை புலிகட்டையெல்லாம் வந்து நடந்துக்கிறது இல்லை. நான் வந்து அப்படியே வந்து ஸ்டிஃபாக இருந்துட்டு நான் இந்த பதவியில் இருக்கேன், நான் என்னை எல்லாரும் வந்து வேல்யூ பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது நம்மளுடைய மனசுக்கும் உடலுக்கும் என்ன ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியம் இந்த காலம் முழுக்க வாழ்க்கை பயணம் முள் ஃபுல்லாக வந்து நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதையை தாண்டி இந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், இந்த கம்ஃபர்ட் ஜோன், அந்த வேல்யூ அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் அடக்கி அடக்கி வச்சா அது பலூன் மாதிரி தான் ஒரு மன அழுத்தம் அல்லது ஒரு ஆரோக்கிய குறைபாடுன்னு ஒரு நாள் வெடிக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்குன்னு சில பேர்த்த தேர்ந்தெடுத்து அல்லது உங்களுக்குன்னு ஒரு close circle of team members அல்லது ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் உங்கள் close relatives, your family members, ஓப்பனாக ஃப்ரீயாக சந்தோஷமாக பேசுங்க. எதையும் போட்டு அடக்க வேண்டியதில்லை, எதையும் போட்டு டைட்டாக இருக்க வேண்டியதில்லை. ஃப்ரீயாக ஓப்பனாக சந்தோஷமாக ஹாப்பியாக பேசி இருங்க. அது ஒன்று. உங்களுக்கு எப்பெல்லாம் பாட்டு கேட்குதோ அப்பெல்லாம் பாட்டு கேளுங்க. பாட்டு பாடணும்னு தோணுதோ பாட்டு பாடுங்க. எப்போ டான்ஸ் ஆடணும்னு தோணுச்சோ, எப்போல்லாம் ரொம்ப இறுக்கமாக அழுத்தமாக இருந்தால் டான்ஸ் ஆடுங்க. ஸோ இதையெல்லாம் ஒரு ஹேபிட்டாக ஒரு பழக்க வழக்கமாகவே நீங்கள் மாற்றும் போது அந்த மன இறுக்கம் மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். இதாங்க மனதோடு பேசுங்கள் அப்படின்னாலே மனது அப்படிங்கிறது ஆள் மனது. அந்த ஆள் மனதுக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்க கொடுக்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷம் அடையும். அந்த சந்தோஷத்தை தான் நம்ம வாழ்க்கையில் கொண்டு போகிறோம் டெய்லியும். ஸோ இந்த சந்தோஷம் டெய்லியும் போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம close friends, close family members இவங்க கிட்ட ஓப்பனாக சந்தோஷமாக நிறைய ஜோக்காக பேசுங்க. ஒரு சந்தோஷமான விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்தில் ஷேடான அழுத்தமான விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிங்க. நிறைய ஷேர் பண்ண ஷேர் பண்ண உங்களுடைய ஆள் மனதில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்படி குறைய ஆரம்பிச்சதுனாலே உங்களுக்குன்னு ஒரு விதமான கம்பல்சனோ ஒரு பயமோ பதட்டமோ இருக்காது. ஸோ இது வந்து உங்களுடைய மைண்டுக்கு நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இது எல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு விதமான குழந்தைத்தனமாக இருந்தாலும் இது குழந்தைத்தனம் சொல்கிறத விட மனசு எதை விரும்புதுன்னு அர்த்தம். மனசு வந்து எண்பது தொண்ணூறு நூறு வயசில் கூட குழந்தையா தாங்க இருக்கும். நீங்கள் எப் எத்தனையோ வயதான எண்பது தொண்ணூறு வயசான வயதானவர்கள் கூட ஐஸ்கிரீம் கேட்டு சாப்பிட்றத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அவங்க குழந்தையாகவே மாறிடுவாங்க. ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எல்லாம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எதையெல்லாம் மனசு விரும்புதோ விரும்புச்சோ அதை கேட்பாங்க. அதை வந்து செய்ய அவங்க ஆசைப்படுவாங்க.
அந்த மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்கும். அதைத்தான் நம்ம சொல்கிறோம், ஆரம்பத்திலிருந்தே உங்கள் மனசுக்கு பிடிச்ச, ஆள் மனதுக்கு பிடித்த விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. அதை ஓப்பனாக இருங்க. ஓப்பனாக நாலு விஷயங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், அது டான்ஸு, பாட்டு அல்லது கதை எழுதுறது, கார்டனிங்கு, இந்த மாதிரி விஷயங்களை தடையில்லாமல் செய்யுங்க. அப்படி செய்ய செய்ய உங்களுடைய ஆள் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷம் அடையும். அப்படி சந்தோஷம் அடைய அடைய உங்களுடைய மன பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி நேச்சுரலாகவே ஹீலிங் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அடிப்படையில் மனசு எதுக்கோ ஏங்குது, எதையோ ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்குது. அதுக்கு நம்ம பல பேர்களில் தடை போட்டு ஒரு பவுண்ட்ரி உருவாக்குறோம். அந்த பவுண்ட்ரி தான் இந்த மன அழுத்தத்தை உருவாக்குது, அந்த ஃபியரை உருவாக்குது, ஆங்ஸைட்டியை உருவாக்குது, டிப்ரெஷனை உருவாக்குது. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி எடுக்கும்போது ஆழ்மனது சந்தோஷம் அடைந்து மனப்பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. இதாங்க மனதோடு கொஞ்சம் பேசுங்கள், ஓப்பனாக பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ் ஆனாலும் பாட்டாட பாட்டு பாடுறதானாலும் அதை ஓப்பனாக செய்யுங்க. அதுதான் உங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இத்துடன் மனதோடு பேசுங்கள் பகுதி ஆறு முடிஞ்சது. இந்த கருத்துக்களெல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு மனதோடு பேசுங்கள் பகுதி ஏழில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.